Bhajo Nitya Govinda Nitya Govinda.
Vande Gurudev, Jai Jai Gurudev, Jai Shri Gurudev, Jai Jai Gurudev.
வணக்கம். satori class நான் அட்டன் பண்ண பிறகு எனக்கு வந்து நல்ல தூக்கம் வந்தது. இப்போ ஒரு பதட்டமாட்டம், நெகட்டிவ் எஃபெக்ட் ஆட்டம் இருக்குது, ஒரு பாதி ஆட்டம் எனக்கு குறைஞ்சிருக்கு. ஒரு மன நிறைவு இருக்குது அந்த வகுப்பு அட்டன் பண்ணது. பயிற்சிகளை என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒழுங்காக பண்ணேன். ஒரு நல்ல தூக்கங்கள் வருது. மனநிலையில் ஒரு திருப்தி கிடச்சி. வீட்டில் உள்ளவர்களும் அவர்கள் ஒரு மாற்றம் தெரியுது. நான் தொடர்ந்து இந்த பயிற்சிகளை ஒழுங்காக பண்ணுவேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இதில் உள்ள மேற்கொண்ட அனைத்து தியான வகுப்புகளையும் முறையாக கற்று அதை முதல முறையாக ஃபாலோ பண்ணுவேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையில் இது ஒரு மிக சிறந்த வகுப்பு தான். ஏன்னா இதில் வந்து அந்த செயல்முறை இது முதல் பாதி கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் மீதி ரெண்டு செஷன்ஸ் வந்து கொஞ்சம் எளிமையாக இருந்து பயிற்சிகள் முடிந்தவரை பண்ணியிருக்கிறோம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.